அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த நம்ம வந்து Madras High Court recruitment. So how to apply online already வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது ரெண்டு பேஜ் மட்டும் உங்களுக்கு ஃபில் பண்ணி காட்டியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே நம்ம இந்த how to apply online வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்திங்கன்னா என்னென்ன விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னா டைப்பிஸ்ட்டு, கேஷியரு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், அப்புறம் வந்து டிரைவர், ஐந்து விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து விதமான போஸ்டிங்ஸ்க்கும் ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளை பண்ணுற ஆன்லைன் how to apply ஆன்லைன்றதை step by ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட தகவல், உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், எத்தனை போஸ்ட் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து பண்ணணும். இந்த சூஸ் பண்ணுற போஸ்ட் வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் மவுஸ் கீயை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை போஸ்ட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மொபைலில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை டேரெக்டாக டிக் பண்ணிக்கலாம். ஸோ மொபைலில் மேக்ஸிமம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் சிஸ்டமில் வந்து அப்ளை பண்ணுறது தான் பெட்டருன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இருந்தாலும் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம சொன்ன மாதிரி மொபைலில் ட்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு வேணால் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட தகவலில் எத்தனை போஸ்ட் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க மாதிரி control plus mouse clear click click பண்ணிங்க அப்படின்னா வந்து எத்தனை போஸ்ட் வேணாலும் சூஸ் ஆகும். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி டைப்பிஸ்ட்னா டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் வந்து வேகன்சிஸை வந்து பார்க்கணும். ஸோ என்ன வேகன்சிஸ் என்ன என்ன இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ எஸ்சி எஸ்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில போஸ்ட்டு வந்து எலிஜிபிள், அதாவது இதில் வந்து கொடுக்கல, ரெண்டு போஸ்ட்டு ஒரு போஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இல்லாமலே நீங்கள் பாட்டுக்கு பே பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு வந்து செலக்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரலன்னு வந்து கடைசியில் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் இப்போவே வந்து என்னென்ன போஸ்ட் என்ன ரிசர்வேஷனில் இருக்குன்றதை பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இது உங்களுடைய அப்ளிகேஷன் நேமு. ஸோ யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய நேமு, மேலே வந்து இனிஷியல், அப்புறம் வந்து நேமு, அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து. ஸோ உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக வந்து பார்த்து போடுங்க. அடுத்தது ஜெண்டர், மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. என்ன ஜெண்டரோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். அடுத்து திருமணமானவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து விண்ணப்பதாரர் பிறந்த இடம். ஸோ எந்த இடத்துல வந்து பர்த் ஆனீங்க அப்படின்னு பர்த் சர்டிஃபிகேட்லாம் கேட்காது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ இருந்தாலும் எந்த இடம் எந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்றத அதை வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து சொந்த மாநிலம், எந்த மாநிலமாக தமிழ்நாடு அப்படின்றத சூஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து சொந்த மாவட்டம் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை சூஸ் பண்ணுங்கள். தந்தையினுடைய இனிஷியல், ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல், அப்புறம் வந்து அவங்களுடைய நேமு, எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக சர்டிஃபிகேட்ஸில் என்ன இருக்கோ அதை பார்த்து அப்படியே வந்து டைப் பண்ணுங்கள். அடுத்து தந்தையின் தொழில், தந்தையுடைய தொழில் என்ன, ஆக்குபேஷன் என்னன்றதை டைப் பண்ணுங்கள். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜுக்கு போகலாம். ஸோ அடுத்து பார்ட்டு செகண்ட் செகண்ட் பேஜு. இந்த செகண்ட் பேஜில் தாய், அடுத்து தாயினுடைய இனிஷியல், அப்புறம் வந்து அவங்களுடைய நேமு. அடுத்தது லாங்குவேஜ், மதர் டங் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க, தமிழ்.
தேசிய இனம் இந்தியன்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து ரிலீஜியன் என்ன மதமோ அதை வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஆதார் அட்டை இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்து அந்த ஆதார் அட்டையுடைய நம்பரை வந்து இன்புட் பண்ணணும். அடுத்து PAN card. So PAN card இருக்குன்னா பேன் கார்டுடைய பேன் கார்டை கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பேன் கார்டுடைய நம்பர் வந்து கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக உங்களுடைய பேன் கார்டு ஆதார் கார்டை பார்த்து டைப் பண்ணுங்கள். ஸோ மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டிஜிட் நம்பர்லாம் மாற்றி போட்டுறாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாமினேஷன் ஹால் டிக்கெட் வரும்போது ஐடி ப்ரூஃபுக்கு இதை தான் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அடுத்தது கடவுச்சீட்டு வைத்துள்ளீங்கன்னா பாஸ்போர்ட் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுங்க. பாஸ்போர்ட் இருந்ததுன்னா அதுக்கான டீட்டெயிலை வந்து இன்புட் பண்ணுங்கள். அடுத்து கம்யூனிட்டி சைடு கம்யூனிட்டி கேட்டகரி என்ன கம்யூனிட்டி அப்படின்றத கொடுங்க. பிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டியான்னு கேளுங்க. அது கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து கம்யூனிட்டி வைஸான கேஸ்ட் வந்துடும். ஸோ அந்த கேஸ்ட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள் ரிலேட்டிவ் யாராவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்குது. இல்லை அப்படின்றத சூஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கீங்களா கேட்டாங்கன்னா ஆம்னா ஆம்னு கொடுங்க. ஸோ கரண்ட்டில் ரெனிவலில் இருக்கணும், அதை வந்து கொடுத்துட்டு கீழே வந்து வேலைவாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் நம்பரு ப்ளஸ்ஸு லாஸ்ட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் ரெனிவல் பண்ண டேட்டு, அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் அலுவலகத்தின் பெயர் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து போட்டுங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்னு போட்டு. அடுத்ததை பார்க்கலாம். So are you already state or central government பணியில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. மாநில அரசில் பணியாற்றிய ஆட்குறைப்பு காரணமாகவோ அல்லது ஒழுங்கு நடவடிக்கை நீங்களாக வேறு யா யாதொரு காரணத்திற்காகவோ பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவரான்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டகரினா ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுங்க. அட்ரஸ் அது மாதிரி உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸும் கம்யூனிகேஷன் அட்ரஸும் வேறு வேறுனா மாற்றி போட்டுக்கோங்க. இல்லை ஒரே அட்ரஸ் அப்படின்னா சேம் அட்ரஸாகவே ரெண்டுத்தையும் கொடுத்துருங்க. மேலே வந்து டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த சைடில் உள்ளது லெஃப்ட் சைடு உள்ளது அப்படியே ரைட் சைடும் வந்துடும். அடுத்தது உங்களுடைய புகைப்படம். ஸோ அது கொடுத்துருக்கிற அளவுப்படி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து இது பண்ணி பண்ணுங்கள். ஸோ நீட்டாக உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டுக்கு வரும். அதே மாதிரி அடுத்த ரவுண்டுக்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் அந்த ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே ஃபோட்டோஸ் இல்லை, ஜஸ்ட் வந்து கிளியராக உள்ள மாதிரி ஒரு ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது சிக்னேச்சர், அவங்க கொடுத்துருக்கிற தேர்ட்டி கேபிக்குள்ளேயோ டுவெண்ட்டி கேபிக்குள்ளேயோ கொடுத்துருக்காங்க. அந்த கேபிக்குள்ளே வந்து இது பண்ணி இதில் சிக்னேச்சரையும் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபோட்டோ தெளிவாக தெரியுதான்றதை சைடில் வந்து விஷுவல் ஆகும், அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிக்னேச்சரும் தெரியுதான்றதை சைடில் விஷுவல் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்க்கலாம். இது அடுத்த பேஜ் நம்பர் வந்து த்ரீ. ஸோ இந்த பேஜ் நம்பர் த்ரீயில் வந்து உங்களுடைய டென்த்து டுவெல்த்து மா இது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் எவ்வளோ, என்ன மீடியமில் படிச்சிங்க, சர்டிஃபிகேட் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து போன டைம் நம்ம பண்ணும்போது மார்க் நீங்கள் இன்புட் பண்ணாலே அதுவே பர்சன்டேஜாக எடுத்துக்கும். இந்த டைம் டேரெக்டாக பர்சன்டேஜாக கேட்டிருக்காங்க. டென்த்தில் எவ்வளோ பர்சன்டேஜ், டுவெல்த்தில் எவ்வளோ பர்சன்டேஜ், டிகிரியில் எவ்வளோ பர்சன்டேஜ்ன்றதை கால்குலேட் பண்ணிட்டு இதில் வந்து போடுங்க. அடுத்தது நம்ம ஹையர் செகண்டரி இதில் கொடுத்துருக்கிற இதுபடி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து டென்த்து கேட்டிருந்தாங்க. அடுத்து ஹையர் செகண்டரி. ஹையர் செகண்டரி வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் சர்டிஃபிகேட் சான்றிதழ் வழங்கிய நாள், அந்த மந்த்து கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த மந்தில் இஷ்யூ பண்ணோம், April two thousand twelve, April two thousand fourteen அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டை, அந்த மந்த்து அப்புறம் இயரை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது எந்த போர்டு, எஜுகேஷன் போர்டு, எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கும். போன டைம் அதுவே சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த தடவை வந்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இதெல்லாம், அந்த ஆப்ஷன்லாம். ஸோ எஜுகேஷன் போர்டு, கல்வி வாரியம் அப்படின்போது தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. அடுத்தது சான்றிதழ் எண், அந்த சர்டிஃபிகேட் நம்பர் வந்து கார்னரில் இருக்கும். அந்த கார்னரில் உள்ள சர்டிஃபிகேட் நம்பரை அப்படியே இன்புட் பண்ணிவிடுங்க. அடுத்து மீடியம் ஆஃப் ஸ்டடி, ஸோ என்ன மீடியமில் படிச்சிருக்கீங்கன்றதை மார்க் ஷீட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கே தெரியும் இண்டிவிஜுவலாக, இல்லைனா கூட நீங்கள் அந்த மார்க் ஷீட்டை பார்த்துட்டு வந்து தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மோட் ஆஃப் பயிற்று முறை, இது ரெகுலராக இர்ரெகுலரானு கேட்டிருக்காங்க. ரெகுலர்னா ரெகுலர்னு கொடுங்க, இர்ரெகுலர்னா இர்ரெகுலர்னு கொடுங்க. பர்சன்டேஜ் மார்க் ஆஃப் மதிப்பெண் சதவீதம், இதுதான் நான் வந்து சொன்னது. மார்க்கை வந்து ஆல்ரெடி கால்குலேட் பண்ணிவிட்டு பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் இன்புட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது யூஜி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி டென்த்து வந்து முன்னாடியே அந்த பேஜில் வந்து க்ரோப் ஆகிடுச்சு. ஸோ டென்த்தும் இதே மாதிரி தான் பண்ணணும். அடுத்தது வந்து டுவெல்த்து, அப்புறம் கிராஜுவேட்டு. கிராஜுவேட் பொறுத்தளவுக்கு சர்டிஃபிகேட் நம்பரு, சான்றிதழ் வழங்கப்பட்ட நாள், மேலே உள்ள மாதிரியே இன்ஸ்ட்ரக்ஷன், பயிற்று முறை தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக ரெகுலரானு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பர்சன்டேஜ், இந்த அப்புறம் மாதிரி university, college or university name, பல்கலைக்கழகம், கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம் கொடுத்துருவாங்க. ரெண்டுத்தில் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது post graduate. So post graduate degree இருந்தது அப்படின்னா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன்றதை இங்கே சூஸ் பண்ணிவிட்டு போஸ்ட் கிராஜுவேட்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன டிகிரியோ அதை கொடுங்க. அதில் வந்து என்ன ஸ்பெஷலைசேஷன், இப்போ எம்காம்னா பேங்கிங் மேனேஜ்மெண்ட்டாக இல்லை வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனான்றதை சூஸ் பண்ணணும். ஸோ எம்காம் ஜென்ரல்னா ஜென்ரல்ன்றதை சூஸ் பண்ணுங்கள். அடுத்து date of publication of result, so results எப்போ வெளியானதுன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது mode of mode of study, so ரெகுலரில் படிச்சிங்களா இர்ரெகுலரில் படிச்சிங்களான்றது கேட்டிருக்காங்க. ரெகுலர்னா ரெகுலர்ன்றதை சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது இங்கே வந்து கேட்டிருக்காங்க மொழி திறமை. உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி கண்டிப்பாக வந்து அவசியம். தமிழ் லாங்குவேஜ் கண்டிப்பாக வேணும். ஸோ தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு கேட்டிருக்காங்க. அதர் லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் அதை நீங்கள் சூஸ் பண்ணி எஸ்ன்னு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தமிழ் வந்து எல்லாருக்குமே எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும், பேசவும் தெரியும். இங்கிலீஷ் வந்து எழுத தெரியும்னா எழுத தெரியும்னு டிக் பண்ணுங்கள், படிக்க தெரியும்னா படிக்க தெரியும்னு டிக் பண்ணுங்கள், பேச தெரியும்னா பேச தெரியுன்றதை டிக் பண்ணுங்கள். ஸோ மூணுமே சூஸ் பண்ணிவிட்டு, ஸோ ரெண்டு லாங்குவேஜ் தான் உங்களுக்கு தெரியும்னா ரெண்டு மட்டும் விட்டுருங்க. ஸோ மூணாவதாக லாங்குவேஜ் தெரிஞ்சது ஹிந்தி தெரியும் அப்படின்னா ஹிந்தியை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன எழுத தெரியுமா பேச தெரியுமான்றதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டைப்ரைட்டிங். ஸோ இதில் வந்து கேட்டிருக்காங்க type writing. Type writing higher grade Tamil English ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ரெண்டுமே உங்களுக்கு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து short hand, so short hand தெரியும் அப்படின்னா அதையும் வந்து இருக்குன்னா எஸ்ன்னு கொடுங்க, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே. ஸோ கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து கணினியில் அலுவலக பயன்பாடு தொடர்பாக படித்து தேர்ச்சி பெற்றவரா, கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸ் ஆட்டோமேஷன். ஸோ இருக்குன்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. நீங்கள் ஏதேனும் இதர திறமைகள் பெற்றவரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதர திறமைகள் அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், ஸோ என்னென்ன என்எஸ்எஸ், என்சிசி, வேறு எதுவும் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து இதில் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இருக்குன்னா இதர திறமைகள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் தான் கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி ஸ்கூல் லெவலாக காலேஜ் லெவலான்றதை அப்படியே டைப் பண்ணி போட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து பணி அனுபவம், இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எங்கே ஒர்க் பண்ணீங்க அதனோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து கொடுக்கணும். ஸோ ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ கம்பல்சரியாக கொடுக்கணும்னு கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான் அது. அடுத்தது லாஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு விண்ணப்பதாரரின் உறவினர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அல்லது புதுச்சேரியில் உள்ள துணை நீதிமன்றங்களில் பணிபுரிகிறாரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அல்லது வேறு பணியாளர் தேர்வு செய்யும் முகமையினால் தங்கள் தேர்வில் கலந்து கொள்ள அல்லது தேர்வு பெறுவதிலிருந்து நிரந்தரமாக குறிப்பிட்ட காலத்துக்கு விலக்கி வைக்கப்பட்டுள்ளாரான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. பொது தனியார் துறை அமைப்பு சுயநிதி சேவையில் செய்கிறீர்களா செய்துள்ளீரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் ஆம் வந்து ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஒன்று ஒன்று படித்து பார்த்துட்டு ஆப்ஷன் தகுந்த மாதிரி வந்து கொடுங்க. ஸோ அது உங்களுடைய பர்சனல், அது வந்து இப்போ உங்கள் மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா அது ஆம்னா ஆம்னு கொடுத்து அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து இன்புட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். ஸோ அடுத்து காவல்துறையினால் நீங்கள் கைது செய்யப்பட்டுள்ளார், காவலில் வைக்கப்பட்டுள்ளார், ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்தது, உங்கள் மேலே கேஸ் இருந்தது, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னா எஃப்ஐஆர் கேன்சல் எஃப்ஐஆர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் இதில் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன் அது இதுதான். ஸோ நம்ம வியூ பண்ணி பார்க்குறது தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த how to apply இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு பண்ணுங்கள். இதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே தண்டனைக்குரியவரான்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து எஜுகேஷன் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ஃபைலை வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து கேட்குறது இந்த ஃபைலு வந்து நான் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ட்டு இல்லை எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தான், இது வந்து கம்பைண்டாக கொடுத்துருக்காங்க, எதுவுமே சூஸ் பண்ண முடியல அப்படின்னு மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஜி, அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸு, ஸோ டைப்ரைட்டிங் எல்லாமே கம்பைண்டாக ஒரே ஃபைலாக ரெண்டு எம்பிக்கு வந்து அப்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும், அதை நான் உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ ரெண்டு எம்பிக்கு உள்ள மாதிரி அந்த ஃபைலை வந்து ஒரே ஃபைலாக நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணணும் பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக. ஸோ அதான் அதில் கொடுத்துருக்கிற டெக்னிக்கல் அண்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் இருக்குது, இல்லை டெக்னிக்கல் எதுவுமே இல்லை அப்படின்னா அதை மட்டும் என்னென்னா tenth, twelfth, U G, P G. So இது நாலு மார்க் ஷீட்டையும் ஒன்றா வந்து கம்பைன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஸோ டைப்ரைட்டிங் இருக்குன்னா அதுலேயே வந்து டைப்ரைட்டிங்கு, ஷார்ட் ஹேண்டு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரே பிடிஎஃபாக பண்ணி இதில் வந்து அப்லோட் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இது வந்து நற்பண்பு நன்னடத்தை மதிப்பு. ஸோ இது வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட தான் வாங்கணும்னு இல்லை, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் அனதர் பர்சன்ட்டை தான் வாங்கணும், ரிலேட்டிவ்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்கக்கூடாதுன்னா அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்புட் பண்ணணும். என்னென்னா அவங்களுடைய நேமு, அவங்க என்ன போஸ்டிங்ஸில் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப்னா ஹவுஸ் ஒய்ஃப்னு கூட கொடுக்கலாம், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், அவ்வளோதான். ஸோ ரெண்டு பேருடைய இது வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட வந்து ஒரு நற்பண்பு நன்னடத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் உயர்நீதிமன்றத்தில் கூட வந்து கேட்கலாம். இல்லைனா நம்மளே கூட ஏதாவது டாக்குமெண்ட்டாக வாங்கிட்டு வர சொல்லலாம். ஸோ அதனால் உங்களுக்கு அருகாமையில் உள்ளவங்கள்ட்ட வாங்க, ரிலேட்டிவ்கிட்ட வாங்கிக்க வேணாம். ஸோ ரிலேட்டிவ்னா லாங் ரிலேட்டிவாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளட் ரிலேஷன் ரிலேட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு ஏதாவது என்கொயரி வரும்போது இதுக்காக வந்து கொடுத்தீங்களான்ற மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வந்து இது இன்ஃபர்மேஷனாக தான் கேட்குறாங்க, உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது நாளைக்கு அப்பாயின்மெண்ட் ஆகும்போது தான் இஷ்யூஸ் வரும். இது எல்லா வருஷமும் வந்து ஹைகோர்ட்டில் மட்டும் கேட்குறாங்க, இந்த தடவை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இதில் வந்து அனதர் ரிலேஷன்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் இன்புட் பண்ணுங்கள். அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து இந்த டிக்ளரேஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே சரிதானா, தவறாக இருந்ததுன்னா அதுக்கான நடவடிக்கை நாங்கள் வந்து எடுப்போன்றதை அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் அதையும் வந்து படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிவிட்டு ஃபைனலாக அப்ளிகேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கா, என்னென்ன மார்க் ஷீட் கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து கரெக்ஷன் அப்படின்றது ஒன்றும் கிடையாது, எடிட் ஆப்ஷன் வந்து கிடையாது. அதனால் டேரெக்டாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஃபைனல் ஃபைனலைஸாக ஆகி வரும். அதனால் கரெக்டாக ஒன் ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக வந்து இது பண்ணுங்கள், உறுதிமொழி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது லாஸ்ட்டு தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் இன்புட் பண்ணிவிட்டு லாஸ்ட் டேட்டு ஒரு ஒன் வீக் பிஃபோர் கூட நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ளை பண்ணுறதை ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடியே உங்களுக்கு சர்வர் இஷ்யூ ஒரு டூ டேஸாக இருந்தது, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து பண்ணுறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் ஹைகோர்ட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல், டைப்பிஸ்ட், கேஷியர், அப்புறம் வந்து டிரைவர், என்னென்ன போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே சிலபஸ் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஒரு சில டாபிக், அதோடு நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னொரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி மெட்டீரியல் தனியாக, டெஸ்ட் பேட்ச் தனியாக வந்து வச்சுருந்தோம். ஸோ இப்போ வந்து மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீயாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். டெலிகிராமில் யாருன்னா மெட்டீரியல் வாங்குறவங்க மட்டும் அந்த டெஸ்ட் பேட்சில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். டி டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், வேணுங்கிறவங்க நீங்கள் மெட்டீரியலை பார்த்துட்டு பை பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்சும் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது கூடிய அதனால் சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. ஸோ பை பண்ணி உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை டெலிகிராமில் கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம வாட்ஸ்அப்லேயே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் தகவலும் வந்து கிடைக்கும். ஸோ எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குன்றதை கால்குலேட் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணிங்க அடுத்ததான் கண்டினியூவாக டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வருது. ஸோ அடுத்தது அதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூவாக நீங்கள் அந்த பேட்சில் மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம். ஸோ வந்து டெலிகிராமில் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டு வந்து இன்னும் ஒன் வீக்கில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் இப்போவே வேணுங்கிறவங்க மெட்டீரியல் பை பண்ணிட்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்க. தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.